தாகத்தை தீர்த்த பிரபுவிற்கு கிடைத்த புதையல். வெயில் கொளுத்தும் பாதை சுட்டெரிக்க ஒரு வயதானவர் நடக்க முடியாமல் சோர்வாகி விழும் நிலையில் அவர் கண்களுக்கு ஒரு பெஞ்ச் தெரிந்தது. அவரிடம் இருந்த மொத்த வலுவையும் கொண்டு அந்த பெஞ்சில் அமர்ந்தார். அந்த ஊரில் மழை என்பது பொழிந்து கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிவிட்டது. அதனால் வெயிலின் தாக்கம் அந்த ஊரில் மிகவும் அதிகம். தூரத்தில் ஒரு குளத்தில் மட்டுமே நீர் இருந்தது. மக்கள் தங்கள் அன்றாட தேவைக்கு நடந்து சென்று நீர் எடுத்து வருவார்கள். சரி, அந்த வயதானவர் வந்து அமர்ந்த இடம் பிரபுவின் சிறிய கடை. அவரால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு சோர்வாகி இருந்தார். பிரபு வித்தியாசமாக ஒருவர் அமர்ந்திருந்ததை கண்டு அருகில் வந்தான். அவர் வாயில் இருந்து தண்ணீர் என்ற வார்த்தை மட்டும் கேட்டது. பிரபு உடனடியாக அவன் வைத்திருந்த பானையில் இருந்த தண்ணீரை ஒரு டம்பளரில் கொடுத்தான். அவருக்கு தாகம் தீரவில்லை. டம்பளரில் குடித்த நீரின் தெம்பில் அவன் கடைக்கு சென்று அந்த பானை தண்ணீரை மொத்தமாக குடித்தார். பிரபுவின் அன்றைய மொத்த தண்ணீரும் அந்த பானைதான். அதுவும் தற்போது காலியாகிவிட்டது. பிரபு அவரை கடிந்து கொள்ளாமல் கனிவுடன் தாகம் தீர்ந்ததா ஐயா என்றான். அவரும் புன்முறுவலுடன் உன் கனிவான இந்த நடவடிக்கைக்காக உன்னை ஆசிர்வதிக்கிறேன். உன்னை எல்லாரும் ஆசிர்வதிப்பார்கள். இந்த பழக்கத்தை விட்டு விடாதே என்றார். அங்கிருந்து நடந்து அவன் கண்ணை விட்டு மறைந்தார். கொஞ்ச நேரம் கழித்து பிரபுவிற்கு பயங்கரமாக தாகம் ஏற்பட்டது. வெயிலின் தாக்கம் அவன் மண்டையை பிளக்க பானையில் ஒரு சொட்டு தண்ணீராவது இருக்காதா என எண்ணி பானையை தூக்கிக் கொட்டினான். பானையில் மொத்தமாக இருந்த தண்ணீர் அவன் முகம் வாய் என கொட்டியது. அவன் தலைவலியும் போக தாகமும் அடங்க தண்ணீரின் ருசி முன்பை விட மிகவும் அருமையாக இருந்தது. அவன் அதிர்ச்சி மீளாமல் இருந்தான். அப்போது ரஹீம் முன்பொரு விபத்தில் நடக்க முடியாமல் போனவன் பிரபுவின் கடைக்கு வந்தான். அவன் கடையில் பருப்பு மற்றும் அரிசி வாங்கிக் கொண்டிருக்கும்போது தாகம் எடுக்க பிரபுவிடம் தண்ணீர் கேட்டான். பிரபு அவன் கொடுத்த லிஸ்டில் இருந்த பொருட்களை எடுத்து வைத்து கொண்டே பானையில் தண்ணீர் இல்லை என்பதை எப்படி சொல்வது என யோசித்து கொண்டே நீங்களே எடுத்து குடித்துக் கொள்ளுங்கள் என்றான். ரஹீம் அவன் ஊன்றுகோலின் உதவியுடன் பானையை நோக்கி நடந்து வந்து குடித்தான். குடித்தவன் ஊன்றுகோலை கீழே போட்டுவிட்டு நடக்க ஆரம்பித்தான். அந்த நீரை பருகியதால் தான் இந்த மாதிரி குணமாகியதாக பிரபுவிடம் கூறிவிட்டு அவனது பொருட்களை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு சென்றான். பிரபுவிற்கு இன்னும் அதிர்ச்சி ஏற்பட்டது. ஆனாலும் அவன் அந்த வயதானவரால் தான் எண்ணினான். ரஹீம் வீட்டுக்கு சென்று நடந்ததை கூறினான். அவனது தங்கைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. உடனடியாக அவளை பிரபுவின் கடைக்கு அழைத்து சென்றான். பானையில் இருந்து தண்ணீரை எடுத்து அவன் தங்கைக்கு கொடுத்தான்.
அவளும் உடனடியாக சரி ஆனாள். இதை பார்த்ததும் பிரபு மகிழ்ந்தான். பதிலுக்கு அவர்களிடம் இருந்து அவன் எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த விஷயம் ஊருக்குள் காட்டு தீயை போல பரவியது. ஊரில் உள்ள நோயாளிகள் அனைவரும் பிரபுவின் கடைக்கு வந்து அந்த நீரை குடித்தனர். ஒவ்வொரு நாளும் அந்த பானையில் நீர் நிரம்பியது. பிரபுவின் கடைக்கு அருகில் உள்ள ஊர்களில் இருந்து மக்கள் வர ஆரம்பித்தனர். அவர்கள் மகிழ்வாக திரும்பி செல்வதை பார்த்த பிரபு மனதிற்குள் இந்த மக்களுக்கு தன்னால் முடிந்தது என சந்தோஷப்பட்டான். பிரபுவை பலரும் ஆசிர்வதித்து சென்றார்கள். அப்போதுதான் அந்த வயதானவர் சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. பிரபுவுக்கு அற்புத தண்ணீர் கிடைச்சதை பத்தி பார்த்திருப்பீங்க. அதுக்கு பிறகு அவனுக்கு ஏறிய தலைக்கணம் அவனை எப்படி மாத்தியது. பிரபுவின் நல்ல குணத்திற்காக கிடைத்த அற்புத தண்ணீரை வைத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்தான். இந்த தண்ணீரை பற்றி கேள்விப்பட்ட ஒரு பெரிய செல்வந்தன் தன் மனைவி நோயில் இருந்ததால் அதை சரி செய்ய தனது வேலையாளை அனுப்பி அந்த நீரை வாங்கி வர செய்தான். பிரபு இருக்கும் கிராமத்திற்கு வந்த வேலையாள் மக்கள் கூட்டமாக இருப்பதையும் மீறி உள்ளே நுழைந்தான். பிரபு அவனை தடுத்தான். அவர்கள் வரிசையில் பல நாட்களாக இருக்கிறார்கள், நீங்களும் வரிசையில் தான் நிற்க வேண்டும் என கூறினான். இதை வேலையாள் செல்வந்தரிடம் சென்று கூறினான். மறுநாள் செல்வந்தர் வேலையாளுடன் சென்றான். நேரில் பார்த்தவனுக்கு அந்த மக்களின் கூட்டம் வினோதமாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக அந்த தண்ணீரில் ஏதோ இருப்பதை உணர்ந்தான். தன் மனைவிக்கு அந்த தண்ணீரை எப்படியாவது வாங்க வேண்டும் என முடிவு செய்தான். மீண்டும் வேலையாளை அனுப்பினான். இந்த முறையும் பிரபு வரிசையில் நிற்க சொன்னான். செல்வந்தர்க்கு வரிசையில் நின்று வாங்க நேரம் இல்லாததால் பணம் கொடுத்து வாங்க முடிவு செய்தான். வேலையாளிடம் பொற்காசுகளை கொடுத்துவிட்டு நீரை வாங்கி வர சொன்னான். பிரபு முதலில் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. வேலையாள் செல்வந்தரிடம் சொல்ல அவன் இன்னும் அதிகமான பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினான். பிரபுவிற்கு சற்று ஆசை எட்டி பார்க்க நீரை கொடுத்து அனுப்பினான். அந்த நீரால் செல்வந்தரின் மனைவியின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. இதேபோல செல்வந்தர் பணம் கொடுக்க பிரபு அதை வாங்கிக் கொண்டு நீரை கொடுக்க ஆரம்பித்தான். இதே வழக்கமாக நடந்தது. மக்களை விட செல்வந்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தான். இந்த செய்தி காட்டு தீ போல பரவ பல செல்வந்தர்களும் பிரபுவின் கடைக்கு வந்தார்கள். பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு நீரை கொடுக்க ஆரம்பித்தான். மக்களுக்கு உதவும் எண்ணம் அவனை விட்டு வேகமாக குறைய ஆரம்பித்தது. அதேபோல பானையில் நீரும் முன்பு போல நிரம்பி வழியவில்லை. எளிய மக்களுக்கு அவன் உதவும் அளவிற்கே பானையில் நீர் நிரம்பியது. மீண்டும் ஒருநாள் வயதான முதியவர் தள்ளாடி அவன் கடையில் நீருக்காக வந்தார். அவர் உயிர் போகும் தருவாயில் பிரபுவிடம் நீரை கேட்க அவனும் அந்த பானையில் இருந்த கடைசி டம்ளர் நீரை எடுத்து வந்தான். அந்த சமயம் செல்வந்தர் ஒருவர் அதிக பொற்காசுகளை கொடுக்க பிரபு அந்த முதியவரிடம், ஐயா இருங்கள், இப்போதே வந்து விடுகிறேன் என சொல்லி செல்வந்தருடன் சென்றான்.
பொற்காசுகளுடன் திரும்பி வந்த பிரபு முதியவரை தேடினான். முதியவர் அங்கு இல்லை. அவனும் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றான். மறுநாள் அவனது கடையில் பானை நிரம்பி நீர் இருந்தது. மக்கள் வந்தார்கள், அவர்களுக்கு நீரை கொடுத்தான். செல்வந்தர்களும் வந்தார்கள், அவர்களிடம் பொற்காசுகளை வாங்கிக் கொண்டு நீரை கொடுத்தான். இந்த முறை அந்த தண்ணீரால் யாருக்கும் உடல்நிலை சரியாகவில்லை. மக்கள் வெறுத்து போய் அவன் கடைக்கு வரவில்லை. ஆனால் செல்வந்தர்கள் பிரபுவை அடித்தார்கள். காசை வாங்கிக் கொண்டு எங்களை ஏமாற்றுகிறாயா என அவனை அடித்து துவைத்தார்கள். பிரபுவிற்கு எதுவுமே புரியவில்லை. அவனது கடையில் அமைதியாக அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு நினைவுக்கு வந்தது, அந்த முதியவர் மிகவும் முடியாத நிலையில் அவருக்கு அவன் தண்ணீரை கொடுக்காமல் செல்வந்தரை நோக்கி சென்றான். வரும்போது முதியவரும் இல்லை. ஆனால் கடந்த முறை அவனுக்கு கூட இல்லாமல் நீரை கொடுத்து முதியவரை காப்பாற்றினான். அவனது இந்த மாற்றத்தை எண்ணி மிகவும் வெட்கி தலை குனிந்தான். பல நாட்கள் அந்த முதியவருக்காக பிரபு காத்திருந்தான். ஆனால் அவர் வரவில்லை. பிரபு ஒரு முடிவுக்கு வந்தான். அவனுக்கு கிடைத்த பொற்காசுகளை வைத்து ஒரு மருத்துவமனை கட்டினான். மேலும் ஒரு மருத்துவரையும் அதில் நியமித்தான். தன் கிராம மக்களுக்கு இந்த நீரை விட மருத்துவம் தான் தேவை என்பதை உணர்ந்து அவனுக்கு கிடைத்த காசுகளை வைத்து இந்த முடிவுக்கு வந்தான். மக்களும் அவனது அந்த குணத்திற்காக அவனை வாழ்த்தினார்கள். அவனும் தனது தவறை வேறு வழியில் திருத்திக் கொண்டு மன நிம்மதியுடன் வாழ ஆரம்பித்தான்.